Hi friends, welcome to Up and Down Tamil. இன்றைக்கி நம்ம சேனலில் சூப்பரான ஒரு புதிர் தான் பார்க்க போகிறோம். இந்த புதிருக்கு மொத்த எழுத்துக்கள் நான்கு. ஆஹ் முதல் எழுத்து வந்து நோ அப்படிங்கிற எழுத்தில் ஆரம்பிக்கக்கூடிய ஒரு சொல். அதாவது தமிழ் எழுத்துக்களில் நா வரிசையில் வரக்கூடிய நோ அப்படிங்கிற எழுத்து இருக்கு இல்லையா, அந்த நோ அப்படிங்கிற எழுத்து தான் முதல் எழுத்தாக தொடங்கக்கூடிய எழுத்து. ஆஹ் விடைகளை கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்புங்க நண்பர்களே. ஆஹ் மேலும் அஹ் சில குறிப்புகளை பார்க்கறதுக்கு முன்பாக மறக்காமல் நம்ம channel Up and Down Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் சிம்பிள் ஒன்று வரும், அதையும் கிளிக் பண்ணிட்டு ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனையும் மேக் பண்ணிக்கோங்க. நம்ம மேக் பண்ணக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும். மறக்காமல் நம்ம சேனல் மெம்பர்ஷிப்லையும் ஜாயின் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். மேலும் சில குறிப்புகளை இப்போ பார்க்கலாம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இது வந்து மொத்தம் நான்கு எழுத்துக்களை கொண்ட ஒரு சொல். முதல் எழுத்து நோ அப்படிங்கிற எழுத்தில் ஆரம்பிக்கக்கூடிய தொடங்கக்கூடிய எழுத்து. அடுத்த குறிப்பு, ஆம், நமக்கு காய்ச்சல் ஆஹ், இருக்கும் பொழுது, முடியாமல் இருக்கும் பொழுது ஆஹ், வாய்மொழியாக சொல்லக்கூடிய ஒரு ஆஹ், சொல்னு கூட சொல்லலாம். அதாவது நல்ல விதமாக இருக்கணும், இந்த வகையில் இருக் அஹ் இந்த வகையில் இருக்கக்கூடாது, இந்த வகை வராமல் நம்ம பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. முதல் இரண்டு எழுத்துக்களில் முதல் எழுத்தை சொல்லிட்டேன் நோ அப்படிங்கிறது. ம், நான்கு எழுத்துக்களில் இறுதி இரண்டு எழுத்துக்கள் வந்து நொடி அப்படின்னு முடியக்கூடியது. முதல் எழுத்து நோ, இறுதி இரண்டு எழுத்துக்கள் நொடி அப்படின்னு முடியக்கூடியது. இது வராமல் பார்த்துக்கணும்னு சொல்லுவாங்க. நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.